vijayakanth மறைவு மனமுடைந்து போன விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் வெளியிட்ட வீடியோ. captain vijayakanth மறைவு. திரையுலகில் மிகவும் நெருக்கமான உறவில் இருந்தவர்கள் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் மற்றும் captain vijayakanth. இன்று காலை vijayakanth மறைந்த செய்தி எஸ் ஏ சந்திரசேகரை தாமதமாக சென்றடைந்துள்ளது. துபாய்க்கு சென்றுள்ள எஸ் ஏ சந்திரசேகர் தன்னால் வர இயலவில்லை என்றும் விஜயகாந்தின் மறைவு தன்னை மனமுடைய செய்துவிட்டது என்றும் கூறி பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதில் விஜயகாந்துடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்க தன்னுடைய இரங்கலை வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்டுள்ளார். மனம் உடைந்து போன எஸ் ஏ சந்திரசேகர் இதில் என் இனிய நண்பர் vijayakanth அவர்களை உயிருடன் இருக்கும் போதே நேரில் பார்த்து ஆறத் தழுவி கட்டி அணைத்துக் கொள்ள வேண்டும் என நினைத்தேன். அதற்காக 2 ஆண்டுகள் நான் முயற்சியும் செய்தேன். ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த நிலையில் உயிரற்ற உடலை கூட நான் பார்க்கக்கூடாது என்று இறைவன் நினைத்து விட்டானோ என்னவோ தெரியவில்லை. நான் தற்பொழுது துபாயில் இருக்கிறேன். திரையுலகிலும் சரி அரசியலிலும் சரி இன்று ஒரு சகாப்தம் முடிந்திருக்கிறது. அதற்காக கண்ணீர் சிந்துவதை விட வேறொன்றும் மொழி எனக்கு தெரியவில்லை. அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன் என மனமுருகி பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார் எஸ் ஏ சந்திரசேகர். இதோ அந்த ஆடியோ.
என் இனிய நண்பர் vijayakanth அவர்களை உயிரோடு இருக்கும்போதே பார்த்து ஆறத் தழுவி கட்டி அணைத்து முத்தமிட வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டுகளாக ஆசைப்பட்டேன். அதற்காக முயற்சியும் செய்தேன். ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்போது இந்த நிலையிலே உயிரற்ற ஒரு உடலை பார்க்கக்கூடாது என்று கடவுள் நினைத்தாரோ இல்லையோ தெரியவில்லை. இந்த நாளிலே நான் துபாயில் இருக்கிறேன். திரையுலகிலும் சரி, அரசியல் உலகிலும் சரி, ஒரு சகாப்தம் இன்று முடிந்திருக்கிறது. அதற்காக கண்ணீர் சிந்துவதை விட எனக்கு வேறொன்று மொழி தெரியவில்லை. அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன்.
நண்பர்களே, நீங்க பார்த்த இந்த ஆடியோ விஜயோடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தன்னுடைய நண்பருக்காக பதிவிட்டு இருக்கக்கூடிய ஆடியோ. இந்த ஆடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எஸ் ஏ சந்திரசேகருக்கும் விஜயகாந்துக்கும் உள்ள நட்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வரும்.